எல்லாருக்கும் வணக்கம். கும்பத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒன்றும் சொல்லிக்கிற அளவுலலாம் இல்லைங்க. எந்தெந்த விஷயங்களில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும்னு சொல்லலாம். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வெளிநாடு மூலமாக, வெளி மாநிலங்கள் மூலமாக, வெளியூர் மூலமாக ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கடுத்து அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இவ்வளோ தாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா. ஏதோ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுக்கும் சரி, அதே மாதிரி தான் இந்த சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ரொம்ப மோசமாலாம் இருக்காது. சரி, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா உடல் நலத்தை தான். ஏன்னா அந்த கை கால் முழங்கால் வலி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க. அதனால் கண் எரிச்சல் ஏற்படுறது, டைமுக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதனால் அல்சர் இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது தான். முடிஞ்சளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஏதாவது இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி புதுசாக ஏதாவது ஐடியாலாம் வந்து தொழில் வகையில் வந்து எடுக்கிறது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். இல்லைங்க நான் கண்டிப்பாக ஒரு புது முயற்சின்றது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். பண விஷயங்களில் உங்களுக்கு பண வரவு அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கும் தாங்க. பண வரவு அப்படின்றது கிடைச்சாலும் செலவுகள் அப்படின்றது வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடும். நல்ல விஷயங்கள் நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பண விஷயங்களில் சில பேருக்கு நடக்கும். சில பேர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் தான். விரய செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதுலேயும் சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் உங்கள் கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு அவங்களோட அந்த ஒரு சப்போர்ட் அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கும் தான். அவங்க வகையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படும் தான் கூட பிறந்தவங்க மூலமாக. நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, லவ் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிறது தான் பெட்ரு. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு புதுசாக லவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தாங்க. திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்குது தான். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து குறைச்சிக்கணுங்க. கோபமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அரசியலில் இருக்கவங்கெல்லாம் யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதுலலாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் பேசி அது மூலமாக வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அது உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க எல்லாருமே வந்து பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கணும். ஒருத்தரை சபிக்கிற மாதிரி பேசுகிறது, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கோபத்தில் கண்ணா பின்னான்னு அதை இதையும் போட்டு உடைக்கிறது, ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து கோபத்தை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்றது வந்து ஏற்பட்டாலும் உங்களோட மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்க மாதிரி தான் இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடச்சிரும்.
எல்லா விஷயங்கள்லையும் எல்லார்கிட்டையும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ போய்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் சம்மந்தமே இல்லாமல் தூக்கத்தில் கனவுகள் வர்றது, சம்மந்தம் இல்லாத கனவுகள் வர்றது. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏதோ ஒரு எல்லா இந்த கப்பல் கமுந்து போன மாதிரின்னு சொல்கிறாங்க பாருங்கள், கணத்தில் கை வச்சுட்டு உட்கார்றதுன்ற மாதிரி, அந்த மாதிரி உட்கார ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து ஒரு நாள் நல்லா இருந்தது அப்படின்னா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருக்கும். இப்படி தான் போயிட்டுருக்கும். நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். கடவுள் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு பக்தி அப்படின்றது உங்களுக்கு குறையாது. அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடுகள் அப்படின்றது வந்து செஞ்சுட்டு வாங்க. ஓரளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாவது குறையும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.